இந்த மாதிரி ஒரு சூப்பரான இடத்த பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா krishnagiriயில் தான் இருக்குது. krishnagiriயில் காட்டு வீராஞ்சநேயர் கோயில் இருக்குது இல்லைங்களா, அதுலேருந்து உள்ளே போகிற வழியில் தான் இருக்குது. அன்னைக்கு வந்து நானும் என்னோடய ஹஸ்பண்டும் ஒரு ஈவினிங் டைம் வந்து அப்படியே ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புனோம். இப்போ தான் ஜஸ்ட் நான் தான் எங்களுக்கு அந்த இடத்த பற்றி தெரிஞ்சது. பெருமாள் கோவில் பக்கத்தில் உள்ள ஒரு ரோடு பிரியுது, அங்கே தான் போனோம். ஸோ நானும் என்னோடய ஹஸ்பண்ட் என்னோடய சிஸ்டர் கொஞ்சம் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் போனோம். ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது. போகிற வழி வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தான் கடமுடா கடமுடான்னு இருந்தது. பட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போனோம். காரில் போனால் நம்மளால் போக முடியாது, டூ வீலரில் தான் போக முடியும். ஒரு சில இடத்துல இந்த மாதிரி நடுவில் குட்டி குட்டியாக தண்ணியும் வந்து கிராஸ் ஆகுது, அதெல்லாம் தாண்டி தான் நம்ம போனோம். போனாங்க இந்த மாதிரி குட்டி பசங்களாம் கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்படியே திரும்பி ஃபுல்லாக இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். நன்னீர் ஓடை, பொண்மலை நன்னீர் ஓடை, இந்த மாதிரி சர்க்கிள் பாறைலாம் நல்லா வலிக்கிட்டு சர்க்கிளாக இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருந்தது. ஸோ நான் என்னோடய பையன் அப்புறம் எல்லோரும் சேர்ந்து பயங்கர என்ஜாய் பண்ணோம். யாருமே இல்லாமல் இந்த இடத்துல ரொம்ப நல்லா இருந்தது. பெருமாள் கோயிலோட பேக் சைடில் தான் இந்த இடம் இருக்குது. மழை அதிகமாக வர டைமில் மட்டும்தான் இங்கே தண்ணி வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து மழை வந்ததுனால இந்த இடத்துல தண்ணி இருந்தது. ரொம்ப பயப்படுற மாதிரி எங்கேயும் இல்லை, ஆழம்லாம் கிடையவே கிடையாது. குழந்தைங்க கூட நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடலாம். இப்போ பார்த்தீங்களா என்னோடய தங்கச்சி பையன் எப்படி குட்டி பையன் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணான். இந்த வெயில் டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு இது வந்து சூப்பராக இருந்தது. பட் அங்கங்கே கொஞ்சம் வழுக்குது, அது மட்டும் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. நாங்கள் வந்து இந்த ஈவினிங் வந்து செம்ம ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணோம். பெருமாள் கோயில் பேக் சைடு நன்னீர் ஓடை இது ரொம்ப நல்லா இருந்தது. ஃபேமிலியோடு கொஞ்சம் வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னம்னா இது வந்து ஒரு நல்ல இடம். கண்டிப்பாக நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள். வாட்டர் வந்து நல்லா நல்லா கிளியராக இருக்குது. ஸோ போகிற நாமளும் வந்து அந்த இடத்த வந்து கிளியராக வச்சுக்க முயற்சி பண்ணணும். ஏன்னா இந்த இடம் ரொம்ப சுத்தமாக இருக்குது, ஆட்கள் நிறைய நடமாட்டம் இல்லாதனால வந்து ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. வாட்டர் சுற்றியும் வந்து கிளியராக இருக்குது. ஸோ வந்து நாமளும் அதே போல் இருந்தோம்னா அந்த இடத்த அப்படியே நம்ம வந்து பாதுகாப்பாக நம்ம வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த இடத்துக்கு போய் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் சீசனுக்கு மட்டும்தான் இங்கே வாட்டர் இருக்கும். அது நீங்கள் போகிறீங்க அப்படின்னா தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா நல்லாயிருக்கும், என்ஜாய் பண்ணலாம் சூப்பராக.
குளிக்கலாமா வேண்டாமா? சரி, வேண்டாம். சரி, வேண்டாம்.
அமுக்கு அமுக்கு சட்டுன்னு. அமுக்கு.
அத்தை, அத்தை, அமுக்கு, அத்தை, அமுக்கு.